ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஆதிசங்கர பகவத் பாதாளுடைய அவதார உற்சவத்தை முன்னிட்டு தெய்வத்தின் குரலிலே இருந்து சௌந்தரிய லஹரியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதிலே நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் சற்றே விசேஷமான ஸ்லோகம். இது பார்த்திங்கன்னா அம்பிகையுடைய எட்டு விதமான பார்வைகளை சொல்லும். அதே நேரத்தில் அந்த எட்டு விதமான பார்வைகளுடைய பெயராலேயே அமைந்த ஊர்களுடைய பெருமையும் சேர்ந்து சொல்லுவதாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான ஸ்லோகம். க்ஷேத்திரக்கோவை அப்படின்னு பல தலங்களுடைய பெயர்களை கோத்து அப்பர் சுவாமிகள் ஒரு திருத்தாண்டகம் அருளியிருக்கிறார். அந்த மாதிரி அதோடு இரு சொல் அலங்காரமும் சேர்த்து ஆச்சாரியாலும் நம்முடைய ஸ்தோத்திரத்தில் பண்ணியிருக்கிறார். விஷாலா கல்யாணி ஸ்புடருச்சிரயோத்யா குவலயைஹி கிருபாதாரா தாரா கிமபி மதுரா போகவதிகா அவந்தி திருஷ்டிஸ்தே பகுநகர விஸ்தார விஜயா துருவம் தத்தன்னாம விவகரண யோக்யா விஜயதே அப்படின்னு அழகான ஸ்லோகம். தே உனது, திருஷ்டி அதாவது பார்வை, விஷாலா விசாலமாகவும், கல்யாணி மங்களமாகவும், ஸ்புட ருச்சிஹி அப்படின்னா விளக்கமுற்ற ஒளி அழகில், குவலயைஹி குவளை மலராள், அயோத்தியா வெல்ல ஒண்ணாததாகவும், கிருபாதாரா ஆதாரா அருள் தாரைக்கு ஆதாரமாகவும், கிமபி மதுரா வர்ணிக்க ஒண்ணா இனிமை உள்ளதாகவும், போகவதிகா இன்பமாக அனுபவிக்கத்தக்கதாகவும், அவந்தி ரட்சிப்பதாகவும், பகுநகர விஸ்தார விஜயா பலபட்ட பல பட்டணங்களில் பரப்பப்பட்ட வெற்றியை உடையதாகவும், தத் தத் நாம விவகரண யோக்யா அந்த பட்டணங்கள் ஒவ்வொன்றின் பெயராலும் குறிப்பிடப்படும் தகுதி வாய்ந்ததாக, விஜயதே விளங்குகிறது, துருவம் இது திண்ணம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அயோத்தியா, போஜனுடைய ராஜதானியான தாரா, மதுரா, அவந்தி, உஜ்ஜயினியும் அதுதான் ஆகியவை ஊர் பெயர்கள் அப்படின்னு அநேகமாக எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். விஷாலா என்று முதல் வார்த்தையாக வருவதும் ஒரு ஊர் பெயர் தான். பத்ரிநாத்துக்கு அப்படியும் ஒரு பெயர் உண்டு. ஜெய் பத்ரி விஷால் அப்படின்னு கோஷம்லாம் போடுவாங்க. ராமாயணத்தில் விஸ்வாமித்திரர் ராம லக்ஷ்மணர்களோடு கங்கையை தாண்டினதுக்கப்புறம் மிதிலைக்கு போகிற வழியிலே விஷாலா அப்படின்னு ஒரு ஊர் வந்ததாக இருக்கிறது. கல்யாணி என்ற பெயரிலுமே ஊர் உண்டு. கல்யாண் என்று பம்பாய்க்கு வடக்கே இருக்கிறது. கன்னட தேசத்தில் பீட்டார் ஜில்லாவில் கல்யாணி என்றே இருக்கிறது. ஆச்சாரியால் நாளிலே குந்தள தேசம் அப்படின்னு பெயர் வழங்கிய அந்த பிரதேசத்துக்கு கல்யாணியே தலைநகர். பிற்பாடு ஒரு காலத்தில் வாதாபி சாளுக்கிய வம்சம் படுத்து போய் அப்புறம் மறுபடி தலை தூக்கின போது கல்யாணி சாளுக்கியன் டைனாஸ்டி என்று இந்த ஊரில் இருந்து தான் ஆட்சி பண்ணினார்கள் அப்படின்னு பரமாச்சாரியால் அழகான அந்த ரெஃபரன்ஸ்லாம் கொடுக்குறார். போகவதி என்பது இன்னொரு நகரம். கம்பத் அப்படின்னு குஜராத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கே போகவதி அப்படிங்கிற பெயர் இருந்ததாகவும் பரமாச்சாரியால் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். விஜயா அப்படின்னா கன்னட தேசத்தில் இருக்கக்கூடிய பெல்லாரி ஜில்லாவிலையும் ஹம்பி விஜயநகரோ, தெலுங்கு தேசத்திலே ஸ்ரீகாகுளம் ஜில்லாவிலே கஜபதி ராஜாக்கள் என்று பிரசித்தியோடு ஆட்சி நடத்தியவர்களுடைய சம்ஸ்தானமான விஜயநகரமோ கிடையாது. வித்தியாசம் தெரிவதற்காக முன்னெல்லாம் ஹம்பி விஜயநகரத்துக்கு விஜயா அப்படின்னும், தெலுங்கு விஜயநகரத்துக்கு விழியா, அதாவது விஐ இசட்டை ஒய்ஏ அப்படின்னும் ஸ்பெல்லிங் போடுவார்கள். ஆனால் இப்போது எப்படியோ ஹம்பி விஜயநகரம் தான் விஜயநகர சாம்ராஜ்யம் அப்படின்னு பிரசித்தமாக இருந்த ராஜ்யத்துக்கு தலைநகராக இருந்தது. அதற்கு ஸ்தாபித்து கொடுத்த வித்யாரண்ய சுவாமிகளுடைய பேரிலே வித்யாநகரம் என்று புக்கராயன் பேர் வைத்தது தான் அப்புறம் விஜயநகரம் அப்படின்னு மாறிடுச்சு. அந்த நகரம் ஸ்தாபிதமானது பதினான்காம் நூற்றாண்டு மத்தியில் தான். இன்னொரு விஜயநகரம் ஆந்திராவில் சொன்னார் இல்லையா, அந்த சம்ஸ்தானமும் ஆச்சாரியாலுடைய நாளிலே இருந்ததாக தெரியவில்லை. அதனால் அவர் என்ன கன்க்ளூஷனுக்கு வராருன்னா, வேற ஏதோ ஒரு ஆதி விஜயநகரம் இருந்திருக்கலாம், குருக்ஷேத்திரமாக கூட இருக்கலான்றார். ஏன்னா கீதை முடிவிலே எங்கே கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருக்கிறார்களோ அங்கே விஜயம், வெற்றி என்று வருகிறது. குருக்ஷேத்திரத்தில் தானே அவர் அவனுக்கு உபதேசித்ததும், விஜயன் என்றே ஒரு பெயர் படைத்த அவனுக்கு யுத்தத்திலே விஜயத்தை அனுகிரகித்ததும். ஆனால் அது கூட விஜயாவா இருக்கலாம் அப்படின்னு பரமாச்சாரியால் ரெஃபரன்ஸ் கொடுக்குறார். இப்படி எட்டு ஊர்களுடைய லிஸ்ட்டு கொடுத்திருப்பதில் சாதாரண ஊர்கள் கிடையாது. பிரசித்தி பெற்ற பெரிய ஊர்களான நகரங்கள், க்ஷேத்திரங்கள். அவற்றுக்கு அம்பாள் சம்பந்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளுடைய திருஷ்டி சமஸ்த பிரபஞ்சத்தையுமே தழுவுது. அப்போ எல்லா பெரிய நகரங்களுடைய மேலேயும் அது விழுந்து அங்கே வசிக்கிற ஜனங்களை எல்லாம் கருணையாலே வெல்கிறது. இப்போ ராஜா என்ன பண்ணுவார்னா, ஆயுதத்தை காட்டி படையெடுத்து போய் நகரங்களை எல்லாம் ஜெயிப்பார். ஆனால் அம்பாளோ தன்னுடைய காருண்ய திருஷ்டியாலேயே நகரம் நகரமாக தன்னுடைய ராஜ்யத்தை விஸ்தரித்து கொண்டே போகிறாளாம். அந்த திருஷ்டியத்தான் பகுநகர விஸ்தார விஜயா அப்படின்னு சொல்றார். அப்படி அநேக நகரங்களை பகுநகரங்களை வெற்றி கொண்டாலும் அதிலே எட்டில் அவளுடைய திருஷ்டி விசேஷம் கூடுதலாக ஏற்பட்டு அந்த எட்டும் ரொம்பவும் சிறப்பு பெற்றிருக்கிறது. அவற்றுடைய பெயர்களைத்தான் ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். இதில் விசேஷம் என்னன்னா, அந்த ஊர்களின் பெயருக்கு என்ன அர்த்தமோ அது அம்பாளுடைய திருஷ்டிக்கும் பொருந்தும் ஒரு லட்சணமாக இருக்கிறது. இப்படி ஒரு சொல் அலங்காரம் காட்டி இந்த ஸ்லோகத்தை செய்திருக்கிறார். விசாலா, கல்யாணி, அயோத்தியா என்ற அந்த எட்டு பெயர்களையும் திருஷ்டியோடு சேர்த்து விசால திருஷ்டி அப்படின்னு சொல்லலாம். கல்யாண திருஷ்டி அப்படின்னும் பாஷ்யங்களிலே அக்யூரேட்டாக டெஃபனிஷன் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ லக்ஷ்மிதரருடைய பாஷ்யத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எட்டு வித பார்வைகளுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய இலக்கணம் விஷாலா திருஷ்டி என்பது உள் மலர்ச்சியை காட்டக்கூடிய பார்வை.
கல்யாணிங்கிறது அற்புதத்தை காட்டக்கூடிய பார்வை. அயோத்தியா என்பது கண்மணியாலேயே புன்னகை பூப்பது. தாராநாயகியுடைய கண் எப்பயுமே எப்படி இருக்குமா, கொஞ்சம் சோம்பி சொருகி இருக்கக்கூடிய அந்த அழகோடு கூடிய பார்வை. மதுரா என்பது கண்ணை சுருக்கி பார்ப்பது. போகவதி என்பது நட்பு பசையோடு கூடிய பார்வை. அவந்தி என்பது அப்பாவித்தனமான பார்வை. விஜயா கண்மணி கண்கோடியில் இருப்பதான கடைக்கண் பார்வை அப்படின்னு லக்ஷ்மிதரருடைய பாஷ்யத்தில் இதற்கெல்லாம் ரொம்ப அழகான விளக்கங்கள் கொடுத்திருக்கிறார். இப்போ பரமாச்சாரியால் அம்பாளுடைய திருஷ்டி பறந்து விரிந்து இருப்பதனால விசாலா, லோக கல்யாணத்தை உண்டாக்குவதனாலே கல்யாணி. அயோத்தியான்னா யுத்தத்திலே வெல்ல முடியாதது அப்படின்னு அர்த்தம். அப்போது இஷ்வாகு வம்ச ராஜாக்கள் அதை சத்ரு எவருமே யுத்தம் பண்ணி வெல்ல முடியாதபடி அவ்வளோ பாதுகாப்பாகவும் ஸ்ட்ராங்காகவும் கோட்டை கொத்தளங்களோடு கட்டியிருக்கிறார்கள். அல்லது முதலுக்கே எந்த சத்ரு ராஜாவும் அதை பிடிக்க துணிந்து வந்ததில்லை. ஆகையால யுத்தம் என்றால் என்னன்னே தெரியாத அயோத்தியாவாக அது இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த பேரை எப்படி அம்பாளுடைய திருஷ்டியோடு பொருத்திருக்கிறார்னா, திருஷ்டி நேத்திரத்திலிருந்து உண்டாவதால் அதையே நேத்திரமாக சொல்லுவது உண்டு. இப்போ சாதாரணமாக குவளை கண்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? குவளையை ஒத்த கண்கள் என்பதாக நேத்திரத்தை குவளை மலருக்கு சமமாக ஒப்புமை சொல்லுவோம் இல்லையா? இப்போ இதில் உபமானத்தை உபமேயத்தால் மட்டம் தட்டியும் சொல்லலாம். குவளையை பழிக்கும் கண் அப்படின்னு சொல்லலாம். மூணாவதாக இன்னொன்று எப்படி சொல்லலாம், அக்ரஸிவாகவே வன்முறை என்கிறார்களே அப்படியும் சொல்லலாம். குவளையை வெல்லும் கண்கள் என்பதாக. இதையே இங்கே ஆச்சாரியால் என்ன பண்ணுறார், குவளையால் வெல்ல முடியாத கண்கள் என்று சொல்லி, அப்போ வெல்ல முடியாத என்பதற்கு அயோத்தியா அப்படிங்கிற வார்த்தையை அழகாக அந்த இடத்துல போட்டார். அப்போ அயோத்தியா குவளையைஹின்னு வந்துடும். அம்பாளுடைய திருஷ்டியே கிருபாவர்ஷத்துக்கு ஆதாரமாக இருப்பதினாலே கிருபாதாரா ஆதாரா அப்படின்னு சொல்லி தாரா நகரத்துடைய பேரை ஒட்டிக்கு ரெட்டியாக திருப்பியிருக்கிறார். அப்போ ஒட்டிக்கு ரெட்டியாக வாரி கொடுத்த போஜனுடைய ஊர் அது. தார தாரையாக கிருபை கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தை ரொம்ப அழகாக வந்து விழுந்திருக்கிறது. அம்பாள் மாதுரியமே ஸ்வரூபமாக இருக்கிறது. அவளுடைய திருஷ்டி எத்தனை அப்போ மதுரமாக இருக்கும், அதனால் அது மதுரை அப்படின்னு ஆகுது. வடமதுரை மதுரா அப்படின்னு டிஹெச்ஏ தகாரமாகவே சொல்லுவது. தமிழ் மதுரைன்னு நாம் பெருமை கொள்ளும்படியாக இருக்கக்கூடிய பாண்டிய ராஜதானியை நாம் வச்சுக்கலாம். அப்போ அப்படி சொல்லுகிற போது மதுரை டிஹெச்ஏ போட்டு சொல்லுவது. சாட்சாத் மீனாட்சியுடைய நித்திய சாநித்தியம் இருக்கக்கூடிய நம்முடைய மதுரையைத்தான் ஆச்சாரியால் சொல்லியிருப்பதாகவும் நாம் வைத்து கொள்ளலாம் அப்படின்னு ரொம்ப ஆனந்தமாக பரமாச்சாரியால் சொல்கிறார். இப்போ போகவதி தற்போது பெயர் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கம்பத் அந்த ஊருக்கு தான் போகவதி க்ஷேத்திரமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரார். இப்போ அந்த பேர் திருஷ்டிக்கு எப்படி பொருந்துகிறது? போகவதி அப்படின்னா அனுபோகத்துக்கு உரியதுன்னு அர்த்தம். அம்பாள் திருஷ்டி மட்டும் நம்ம மேலே பட்டுட்டா அதை விட அனுபவத்துக்கு உரிய பேரின்பமாக ஒன்று இருக்க முடியுமா? அதனால் அது போகவதி தான். ஈஸ்வரனுக்கு போகம் தருவதுங்கிறதுனாலையும் அதுக்கு போகவதி. அவந்தின்னா அவந்தின்னா ரட்சிப்பதாக இருப்பது. மாமவ மாமவ அப்படின்னு கீர்த்தனங்களில் வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாம் ப்ளஸ் அவ, என்னை ரக்ஷி அப்படின்னு அர்த்தம். அவ என்றால் ரக்ஷி, அவனம் அப்படின்னா ரக்ஷணம், அவந்தி அப்படின்னா ரட்சிப்பது. அம்பாளுடைய திருஷ்டி பெரிய ரக்ஷையானதுனால அவந்தி. உஜ்ஜயினி என்கிற விக்ரமாதித்ய பட்டணத்திற்கு தான் அவந்தின்னு பேர். ராஜ்யம் ராஜதானி ரெண்டுக்குமே அவந்தின்னு பேர் இருந்தது. அதுக்கப்புறம் குளறுபடி இல்லாமல் இருப்பதற்காக ராஜ்யத்தை அவந்தின்னும் ராஜதானியை உஜ்ஜயினி என்றும் வைத்து கொண்டார்கள் அப்படின்னெல்லாம் சொல்லுகிறார்கள். இந்த அவந்தி உஜ்ஜயினிக்கே கூட விசாலா அப்படிங்கிற பேரும் இருந்திருக்கிறது. இப்போ அயோத்தியா, மதுரா, அவந்தி இது மூணுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்த மோக்ஷ புரிகளிலேயே இருப்பவை. ஏழு முக்கியமான மோக்ஷ திருத்தலங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஏழில் மூணு வந்துடுது இதுலேயே. விஜயா என்ற ஊரை பற்றி முன்னையே சொல்லியிருக்கார். நகரம் நகரமாக திக்கு விஜயம் செய்வதனாலே அம்பாளுடைய திருஷ்டி விஜயாவாக இருக்கிறது. பகுநகர விஸ்தார விஜயா. அப்போ லோகத்தில் உள்ள அத்தனை நகரங்களிலுமே அவளுடைய திருஷ்டி பட்டாலும் ஸ்லோகம் சொன்ன எட்டுக்குத்தான் அந்த திருஷ்டிக்கு இருக்கக்கூடிய விசாலம், கல்யாணம் முதலிய குணங்களே பேராக அமையும் பெருமை இருக்கிறது. கவியழகை முன்னிட்டு இதையே மாற்றி இந்த நகரங்களின் பெயராலேயே குறிப்பிடத்தக்க யோக்கியத்தை அந்த திருஷ்டிக்கு இருப்பதாக சொல்லி முடித்திருக்கிறார். தத் தத் நாம விவகரண யோக்யா விஜயதே. எந்தெந்த நகரங்கள் திருஷ்டியின் விஸ்தார திக்கு விஜயத்தில் வந்தனவோ அத்தனன் பெயரிலும் விவகரிக்கத்தக்க தகுதியை பெற்றதாக அந்த திருஷ்டி விளங்குகிறது அப்படின்னு அர்த்தம். நயனம் அப்படின்னா அழைத்து போவது, கண்வழி காட்டி அழைத்து போவதால தான் நாம் நடக்க முடிகிறது. அப்போ அதாவது அதுதான் நம்முடைய லீடர், நாயகன் அப்படின்னு லீடரை சொல்வது. நய சம்பந்தப்பட்டது தான் நேதா அப்படின்னாலும் அப்படி முன்னின்று முன் சென்று வழிகாட்டுகிறவன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் நமக்கு முன்னின்று சுதந்திர போராட்டத்திற்கு வழிகாட்டினார். அதை தான் இந்த இடத்துல அழகாக சொல்கிறார். அப்போது நேத்திரமும் நேதாவும் நயனமும் நாயகனும் மாதிரி பரஸ்பர சம்பந்தம் உடையவை. இப்போது நம்மை ஸ்ரேயா மார்க்கத்தில் லீடராக அழைத்து போகிற அம்பாளுடைய நேத்திரத்தை துணையாக கொண்டே விழிக்கே அருளுண்டு அப்படின்னு அபிராமி அந்தாதியிலும் அழுத்தி சொல்லியிருக்கிறார். அப்படி நேத்திரத்தை துணை கொண்டே தேசம் பூரா ஒரு க்ஷேத்ராடனம் இந்த ஸ்லோகத்தின் மூலம் ஆச்சாரியால் பண்ணி வைத்து விடுகிறார். நேத்திர விசேஷத்தோடு க்ஷேத்திர பேரையும் பொறித்து காட்டக்கூடிய பொருத்தி காட்டக்கூடிய ஒரு கவித்துவ விசேஷமாக இந்த ஸ்லோகம் அற்புதமாக அமைந்திருக்கிறது. அது அவளுடைய பெரும் கருணை. ஏன்னா அம்பாளுடைய கருணையான அந்த பார்வை அப்படி விசேஷமாக இருக்கிறதுனால அது ரொம்ப அழகாக அந்த ஊர்களுடைய பெயராலும் அந்த பார்வையுடைய தன்மையாலும் அழகாக அமைந்திருக்கிறது. அதை நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். அதோடு அப்பேற்பட்ட அந்த எட்டு விதமான பார்வையும் நம்ம மேலேயும் படணும். ஏன்னா இதில் எதுவுமே உக்கிரமான பார்வை கிடையாது. எல்லாமே ரொம்ப ஒரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பார்வையாக ரொம்ப அழகுள்ளதாகத்தான் இருக்குது. அப்பேற்பட்ட பார்வை நம் போன்ற பக்தர்கள் மேலும் அன்னை பராசக்தி எப்போதும் அவள் செலுத்தணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்திரை நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.